ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, நாளைய விடியலின் போதாவது எனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் வாராகி தாயே என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். உனக்கான காலமும் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உன் நீண்ட நாள் துயரம் தீரப்போகிறது தங்கமே. இதை கேட்டு சந்தோஷத்தோடு தூங்கு. நாளை உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விட்டேன். தைரியமாக இரு தங்கமே. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை புரிந்து கொள்ளப் போகிறார்கள். உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை இந்த வாராகித்தாய் தரப்போகிறேன். அதை நழுவ மட்டும் விட்டு விடாதே. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன். தங்கமே, தூங்கும் முன் என் வாராகி தாயே போற்றி போற்றி என்று மட்டும் ஒரு 5 முறை கூறிவிட்டு உறங்கச் செல். நாளைய விடியலில் உனக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அந்த மகிழ்வான செய்தியை கேட்ட பிறகு நீ கவலைகளை மறந்து நிம்மதி அடைவாய். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு இந்த வாராகி தாய் எப்போதும் இருப்பேன். நாளை ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அற்புதங்களால் உன்னை உயர்த்தப் போகிறேன். இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், உன்னை கைகொட்டி சிரித்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள், வியக்கப் போகிறார்கள், ஆச்சரியப்படப் போகிறார்கள். எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டது கிடைக்கும், விரும்பியது நடக்கும், கிடைத்தது நிலைக்கும். வாழ்க்கையில் புத்தம் புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறாய். நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். என் பிள்ளையான நீ உயர்வான குறிக்கோளோடு இருக்கிறாய். ஊக்கத்தோடு செயல்படுகிறாய். உனக்கு நன்மைகளும் அதிசயங்களும் தராமல் போய்விடுவேனா? நாளை பார், உனக்கு நன்மையும் அதிசயம் நடக்கப் போகுது. அதனால் தான் அற்புதம் கிடைக்கப் போகுது என்று சொன்னேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை கைவிட மாட்டேன். உன் பொறுமை வீண் போகவில்லை. அனைத்தும் பல மடங்கு நன்மைகளோடு உன் வாழ்க்கைக்கு அற்புதமாக மாறப்போகிறது.
இயலாது முடியாது என்ற சொல் இனி உன் அகராதியிலேயே இல்லை தங்கமே. அனைத்தையும் உன் வாராகித்தாய் சாத்தியமாக்கப் போகிறேன், நடத்தி காட்டப் போகிறேன். எல்லா விதமான நன்மைகளும் உன்னை சூழும்படி செய்யப் போகிறேன். உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன் தங்கமே. என்னை நம்பி காத்திருக்கும் குழந்தை நீ. அற்புதத்தை சிறிது நேரத்தில் நடத்தி விடுவேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உன் மனமானது மிகவும் சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்தை கண்டு நான் மகிழப் போகிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் பார், மாற்றங்கள் நடந்து தூங்கி கண் விழித்து எழும்போது உனக்கு அற்புதம் ஒன்று நடக்கும். நீ இது நாள் வரை என் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வீண் போகவில்லை. உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அது இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். உன்னை தேடி வரும் சமயத்தில் உன் மனம் குளிரும். உனக்கான வேலைகள் அனைத்தையும் நடந்து முடிந்தாக்கிவிட்டது. அந்த சக்தியை உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் பணப்பிரச்சனைகளையும் உன் குடும்பத்தில் உள்ள சிறு சிறு பிரச்சனைகளையும் கண்டு வருத்தப்படாதே. அனைத்திற்கும் தீர்வானது என்னால் வழங்கப்பட்டு விட்டது. தீர்வுகள் உன் கையில் கிடைக்கப் போகும் நேரம் நாளைய விடியல். மிக பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். என் அருளை நீ பெற்றுவிட்டாய் தங்கமே. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க இப்போதே ஆரம்பித்து விட்டது. விடியலில் அற்புதமாக நடந்துவிடும். காணப்போகும் அதிசயங்களைக் கண்டு அற்புதங்களைக் கண்டு மிகழப் போகிறாய். சந்தோஷத்தில் மிரளப் போகிறாய். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டது. உன் மனமானது நிம்மதி அடைந்து அமைதி அடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர் ஏராளம் உண்டு. நீந்து கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. நீ வாழ்வில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். உண்மைதானே தங்கமே? நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழ்வாய். நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் நல்லது வந்து சேரும். அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் வளமும் சேரும். கண்மணியே, பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதானே வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லையே. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை நம்பு, முழுமையாக நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் நல்ல முடிவு உனக்கு உண்டு. இனிமை நிறைந்த வாழ்வு நாளை விடியலில் உனக்காக காத்திருக்கிறது.
தங்கமே, வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய். தங்கமே, முதலில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு. வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல்ல வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக இருக்கும். தங்கமே, உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் என்றோ நாளையோ நிச்சயமாக அவர்கள் அனுபவிப்பார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை நான் பார்த்து கொள்கிறேன். இந்த வாராகித்தாய் அதை பார்த்து கொள்கிறேன். கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக இந்த வாராகி தாய் நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. மனதில் உறுதியோடு இரு. மனதில் உறுதி வேண்டும் தங்கமே. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் தாய் என்றும் எப்போதும் விரும்புகிறேன். ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன்னை தவிக்க விட்டு விடுவேனா? உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்களே போதும். இதுவே எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். கவலைப்படாதே தங்கமே. நிம்மதியாக இப்போது தூங்கி எழு. நான் என்ன சொல்ல சொன்னேனோ அதை 5 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளைய விடியலில் உனக்கு திருப்பம் கிடைக்கும். அதிசயம் நடக்கும். அற்புதம் நடக்கும். நீயே ஆச்சரியப்படுவாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் தாய்க்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் ஆலயத்தில் உனக்காக, உன் வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். மகிழ்வோடு தூங்கி எழு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.